வணக்கம். இது உங்களுக்கான ஊடகம், திராவிடர்களுக்கான ஊடகம். என்னடா திடீர்னு இப்படி சொல்லிட்டேன்னு பார்க்காதீங்க, உண்மை அப்படிதான். நிறைய பேர் வந்துட்டு வணக்கம், இது தமிழர்களுக்கான ஊடகம் அப்படின்லாம் பேசி நீங்கள் கேட்டிருப்பீங்க. குறிப்பாக சுற்றி வளைக்காமல் நேரடியாக சொல்கிறேன், நம்ம மதிப்புக்குரிய சகோதரர் ஜீவா டுடே ஜீவ சகாப்தன் தோழரை வந்து பேசும்போது இது தமிழர்களுக்கான ஊடகம். ஏன் நான் அவரை சொல்கிறேன் அப்படின்னா, மற்றவங்கள பற்றிலாம் எனக்கு பிரச்சனை இல்லை. யூடியூபரில் ஒரு முறையாக ஊடகத்துறையில் இருந்துட்டு வந்திருக்கக்கூடிய ஒரு படித்தவர், பெரியாரிசம், குறிப்பாக வந்து இந்த சாதி ஒழிப்பு, சமூக நீதி அப்படிலாம் சொல்லிட்டு சுற்றி வளைச்சி இது தமிழர்களுக்கான ஊடகம் இருந்தாலும் போயிட்டு கடைசியாக திராவிடத்துக்கிட்ட தான் நிற்பார் அவர். எப்படி சுற்றி வளைச்சா பெரியார் தான், அவர் இல்லாமல் ஒன்றும் இல்லைன்ற மாதிரி தான் முடிப்பார் அவர். இப்போ பிரச்சனை நம்ம அவர் குறை சொல்கிறது இல்லை. இந்த 2-3 நாட்களாக அவருடைய வலைத்தளங்களை நான் பார்க்குறேன். அதை போல இருக்கக்கூடிய நிறைய முற்போக்கு வலைத்தளங்கள் பார்க்குறேன். கி. வீரமணி அவர்களுடைய பெரியார் திடலுடைய வலையொலியில் பார்க்குறேன். மதிப்புக்குரிய சுப வீரபாண்டியன் அவர்களுடைய வலையொலியை பார்க்குறேன். இன்னும் இருக்கப்பட்டவர்கள் இருக்குன்னு சொல்கிறாங்களே, அப்படிப்பட்டவர்களுடைய வலையொலியெல்லாம் கூட பார்த்துட்டு இருக்கிறேன். எந்த ஒரு இடத்துலையும் வந்துட்டு இந்த naam tamilar கட்சி முன்னெடுத்து சாதிவாரி கணக்கெடுப்பும் பஞ்சமர் நில மீட்புன்ற அந்த விடயத்தை வந்து ஒரு துளி கூட பேசு பொருளாக்கவே இல்லை. மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ஏற்கனவே அது ஒரு பக்கம் வந்துட்டு சுத்தமாக வந்து ஒதுங்கிடுச்சு. எங்கேயோ ஒரு கிராமத்தில் ஒரு மூலை முடுக்கில் இருக்கக்கூடிய யாரையோ ஒருத்தர் naam tamilar கட்சிக்கு எதனா ஒரு கருத்து போட்டுட்டாருன்னா உடனே வண்டி எடுத்து போய் நின்று லைவ்ல கொண்டுட்டு வர அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய இந்த பிரதான ஊடகங்கள் சொல்லக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்லாம் வந்துட்டு இப்படியான விடயத்தை வந்து பேசு பொருளாக்கலை. ஏன் பேசு பொருளாக்கலை அப்படின்றது தான் விஷயம். சரி, அவங்கள விட்டுருங்க. ராமசாமி நாயக்கர் இதுக்காகவே சாதியை ஒழிச்சவர். அவர் சாதி ஒழிக்கிறதுக்குள்ளே அவதாரம் எடுத்து ஒரு நவீன கிருஷ்ணர், கருப்பு சட்டை போட்ட கிருஷ்ணர்ன்ற மாதிரி பகவான் அப்படின்ற மாதிரி கொண்டுட்டு வராங்க இன்னைக்கு. ஏன்னா அவர் இல்லாமல் நீங்கள் எதுவும் பேசிடக்கூடாது அப்படின்றப்ப எங்கும் நிறைந்த பரம்பொருள் பகவான் தானே நம்ம சொல்லி ஆகணும். இல்லை ராமசாமி நாயக்கருங்கள அந்த பகவான் வந்து எல்லாரையும் வந்து மீட்டாரு அவர் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. எல்லாரையும் மீட்ட அந்த ராமசாமி நாயக்கர் பகவான் ஏன் பட்டியல் சமூகத்தை மட்டும் அப்படி விட்டார் அப்படின்னு நம்ம ஒரு கேள்வியை வச்சோம்னா, ஐயோ இந்த கதையை தெரியாதா, பகவான் ராமசாமி நாயக்கர் முழுக்க முழுக்க அவர்களுக்காக கை கொடுத்து அவர்களுக்காகவே உழைத்து அவர்களுக்காகவே பேசி அதனால்தான் அவர்கள் இன்று வந்து நவீன மனிதர்களாக இருக்கிறார்கள், பேண்ட் ஷர்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு இப்படி இருக்கிறாங்க அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க அந்த பகவான் கோஷ்டிகள்.
நான் அந்த திராவிட ஆரியை மாயைக்கு சற்றும் இழைப்பு சற்றும் கொஞ்சம் இது இல்லாதது அப்படின்னு நான் சொல்றது வந்து இந்த திராவிட மாயை அப்படின்னு நான் சொல்ல வரேன். அதனால திராவிடத்தில் இருக்கக்கூடிய ராமசாமி நாயக்கர் பகவான் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு நம்ம பேசணும்னா அவர் தான் எல்லாம் சொன்னாரு அப்படின்னு இவங்க சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் ஒரு 12 லட்சம் ஏக்கருக்கான ஒரு அரசியல் இருக்குது. பிரிட்டிஷ் கவர்மெண்ட் காலகட்டத்தில் இந்த மக்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த விடயம் இது எப்படி காலங்காலமாக இருட்டடிப்பு செய்து எப்படிலாம் இருந்து எடுத்துக்கிட்டாங்க இவங்க, குறிப்பாக இந்த திராவிடர்கள் எப்படி இதை அபகரித்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஏன் இதை பேசு பொருளாக்கப்பட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒன்று இருக்குது. கருத்து வேறுபாடு வேறையா இருந்தாலும் நோக்கங்கள் ஒன்றாக இருந்தால் நான் வரவேற்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் பெரியார் திடலில் இருக்கக்கூடிய ஆசிரியர் வீரமணி அவர்கள். இந்த 69% இடஒதுக்கீடு வந்து இந்த மாதிரி ஆட்சி இந்த மாதிரி முடிவு பண்ணி இப்படி செல்வி ஜெயலலிதா சொன்னான்னு கூட சொல்லிட்டாங்க செய்துட்டாங்கன்றதுக்காக பார்ப்பனத்தி அப்படின்னு தன்னை வந்து பாப்பாத்தின்னு சொல்லிக்கிட்டு அந்த ஜெயலலிதாவை உழுந்து அடிச்சுட்டு போயிட்டு சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு பட்டம் கொடுக்க தெரிந்த அந்த ஆசிரியர் வீரமணிக்கு அதே அந்த பஞ்சமநில மீட்புக்காக போராட்டத்தை முன்னெடுத்து இந்த சீமானை பற்றியும் நாம் தமிழர் கட்சியை பற்றி இது ஏன் ஒரு செய்தியாக்கல, இதை பற்றி ஏன் ஒன்றும் பேசல, இதுக்கு ஏன் வாழ்த்து சொல்லலை, என்ன காரணம்? இப்போ நீங்கள்லாம் யார் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. திராவிடர்கள்ன்ற போர்வையில் ராமசாமி நாயக்கர் என்ற பகவான் அப்படின்னு ஒருத்தரை வச்சுக்கிட்டு இப்படி ஏமாத்திட்டு இருக்கிறீங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் எங்களுக்குள்ள ஒரு அச்சமாக இருக்குது. நீங்கள்லாம் சேர்ந்து பேசியிருக்கணும். இது தமிழர்களுக்கான ஊடகம் அப்படின்னு விதவிதமாக தமிழர் எழுச்சி தலைவர், அப்புறம் தமிழர் தலைவர் அப்படின்னு பேர் விதவிதமாக வச்சுக்கிட்டு இருக்கிற நீங்க ஏன் இந்த தமிழ் மக்கள்ல ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய இந்த பஞ்சம நில மீட்பு போராட்டத்தினுடைய கதாநாயகர்களாக இருக்கக்கூடிய அட்டவணை பிரிவினருக்கான இந்த இடத்துக்கான மீட்பு போராட்டத்தை ஏன் நீங்க வந்து ஒருத்தர் கூட இத்தனை ஆண்டு காலம் பேசல? ஆசிரியர் வீரமணி அவர்கள்கிட்ட காசு இல்லையா? ஆனா இருக்குது, பெரியார் சேர்த்து வச்சு கொடுத்துட்டு போனா 10,000 கோடிகளுக்கு மேல பலாயிரம் கோடி, நம்ம ஒன்றும் 10,000 கோடின்னு சொல்லிட்டு இருக்கிறோம், பல லட்சம் கோடிகள் இன்னைக்கு இருக்குது. எடுத்துட்டு போய் நடத்து, ஊருக்கு ஊரு மாநாடு நடத்துங்க. இது வந்து அநீதி நடந்திருப்பது. சட்டம் என்ன சொல்கிறது? சென்னை உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் திரும்ப திரும்ப என்ன சொல்லியிருக்கிற சட்டம், எத்தனை ஆண்டு காலமானாலும் அது அந்த மக்களுக்கு சொந்தமான இடம், ஒரே ஒரு உத்தரவை போட்டு ரத்து செய்துட்டு அந்த இடத்தை மீட்டு பட்டியல் சமூகத்துக்கிட்ட கொடுத்துருங்க. உங்களுக்கு கோடிக்கணக்கான இடங்கள்லாம் மற்றவங்களுக்கு இருக்குது, அதனால அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த 12 லட்சம் ஏக்கரை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுது. இந்த பிரச்சாரத்தை வந்து இந்த பட்டியல் சமூகத்துக்காக அரசியல் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டமாடக்கூடிய அந்த பகவான் கோஷ்டிகள், ராமசாமி நாயக்கர் பகவான் கோஷ்டிகள் இந்நேரம் ஒரு 10 ஊர் முக்கியமான பிரதான ஊர்களில் வந்துட்டு பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காங்க நம்ம ஆசிரியர் வீரமணி. Seeman என்ன நடத்துவது, நாங்கள் தான் அதுக்கான அத்தாரிட்டின்னு இதில் வந்திருக்கணுமா இல்லையா? ஏன் பேசலை நீங்க? சரி, தோழர் கொளத்தூர் மணி ஏன் இதை வந்து பேசலை? ஆஸ்தான ஆலோசகராக இருந்துகிட்டு நான் தான் எல்லாத்துக்குமான அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு கூடிய மதிப்புக்குரிய தோழர் சுபவீர பாண்டியன் இங்கே போனார். இந்த திராவிடர்கள் பேர்ல அரசியல் செய்துட்டு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் தான் எல்லாமும் செய்தாரு, ராமசாமி பகவான் தான் வந்து எல்லாத்தையும் செய்தாரு, நாயக்கர் பகவான் செய்தாரு அப்படின்னு எல்லாத்துக்கும் நீங்க வந்து நூல் சுத்துக்குற நீங்க இந்த விஷயத்துக்கு மட்டும் ஏன் கள்ள மௌனம் சாதிச்சிங்க? நிலம் திருடிகளாக இங்கு இருப்பது யார்?
அவர்களை அம்பலப்படுத்துறதுல உங்களுக்கு என்ன சங்கடம் வருது? அந்த இடத்துக்கு மாற்றா வேற ஒரு இடத்த கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன சங்கடம் வருது? இந்த அறநிலையத்துறை 6,06,000 ஏக்கரை மீட்டிருக்குது. வேற வேற ஆள்கிட்ட இருந்து நாங்கள் மீட்டிருக்கோம். இந்த அறநிலைக்கு சொந்தமான 6000 கிட்டத்தட்ட இப்போ 7000 ஏக்கர் இருக்கும், நாங்கள் மீட்டு இருக்கிறோம்னு சேகர் பாபு சொல்றாரு. அந்த சேகர் பாபா பார்த்து கொளத்தூர் மணித்தோழர் அவர்களோ, சுபவீர பாண்டியன் அவர்களோ, கி வீரமணி அவர்களோ, தம்பி பத்திரிகையாளர் ஜீவா டுடே போன்றவர்கள் எல்லோரும் சேர்ந்துட்டு அங்கெல்லாம் மீட்க தெரிந்த இந்த சேகர் பாபுக்கு பஞ்சம நிலத்தை ஏன் ஒரு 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 1000 ஏக்கரை மீட்டு அந்த மக்களுக்கு கொடுக்க முடியல? ஏன் உங்களால் ஒரு முறை கூட கேட்க முடியல? இதே கட்டத்தில் என்ன நடக்குது? அன்னைக்கு அந்த சம்பவம் நடக்கிறப்பவே தமிழர் வாழ்வுரிமை கட்சியில் இருக்கக்கூடிய தோழர் வேல்முருகன் நல்ல நண்பர் தான், சகோதரர் தான். அவர் சாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி அவர் பேசுறாரு, நியாயம்தான் அப்படின்னு அவர் பேசுனது பிரதான ஒரு டிவி, அந்த அவங்களுக்குன்னே இருக்கக்கூடிய டிவி வந்து ஒளிபரப்பு செய்யுது, சன் டிவி. அதை ஒளிபரப்பு செய்யக்கூடிய அவர்கள் ஏன் அந்த பஞ்சம நில மீட்புன்ற வார்த்தையை வந்து பேசுறதுக்கு மறுக்குது? ஏன் அந்த இதே சாதிவாரி கணக்கெடுப்பு சீமானு நடத்துறாரு, அது ஏன் நீங்க ஒளிபரப்பு செய்யல? கேட்டிருக்க வேண்டுமா வேணாமா நீங்க எல்லாருமே? அப்போ அந்த அரசியலை நீங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி அப்படியே கொண்டுட்டு போகணும். எப்படி கரண்டியில் எண்ணெயை வச்சுக்கிட்டு அப்படியே அழுங்காம குலுங்காம நடந்துட்டு போற மாதிரி உங்க திராவிடத்துக்கு நோகாம கொண்டுட்டு போகணும். பஞ்சம நிலம் மீட் பண்ணா உங்க திராவிடத்துக்கு சுளுக்கு வர மாதிரி நோவு வரும், அதை பேசக்கூடாது. அதுதான் உங்களுடைய நோக்கம். அப்போ அந்த ஒடுக்கப்பட்ட மக்களை போஸ்டர் ஓட்டுறதுக்கும் கொடி பிடிக்கிறதுக்கும் கோஷம் போடுறதுக்கும் அவனை போய் அதை செய்ய இதை செய்யு வன்முறையில் இறக்கி அவனை சிறைச்சாலைக்கு அனுப்புறதுக்கும் தான் இந்த திராவிடம் அவனை பக்குவப்படுத்தி வச்சிருக்குதா அந்த கேள்வி இருக்குது. இவர்களை போன்ற முற்போக்கு முகமூடிகளை போட்டு கேட்கக்கூடிய இந்த பத்திரிகையாளர்களுக்கு, இத்தனை பத்திரிகையாளர்கள் யார் இதை பற்றி நீங்க பேசியிருக்கீங்க? Seeman அது உங்களுக்கு பிடிக்காது, naam tamilar கட்சி உங்களுக்கு ஆகாது, அதை விட்டுடுங்க. ஆனா அந்த பஞ்சமர்களை மீட் பண்றது நீங்க பேசியிருக்கணுமா வேணாமா? நாளைக்கே கூட நீங்க பேசலாமே. என்ன உங்களுக்கு சுளுக்கு வந்துருந்தால, என்ன உங்களுக்கு வலிக்குது, ஏன் பேச முடியல உங்களால? அங்கதான் இந்த துரோகத்தினுடைய முகம் இருக்கிறது. காலங்காலமாக அட்டவணை பட்டியலின மக்களுக்கு ராமசாமி நாயக்கர்னு ஒரு பகவான் வந்திருக்கிறாரு, அவர் பேரை சொல்லி நாங்கள் தூதுவராக வந்திருக்கிறோம், நாங்கள் தான் மீட்பர்கள்னு சொல்லிட்டு இருக்கிற உங்களுடைய முகம் சந்திக்கு வந்து நிக்குது. இப்ப Seeman செய்த பல உருப்படியான காரியங்கள்ல இது ஒரு காரியம். இத்தனை ஆண்டு காலம் நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகும் கூட அதை நடைமுறைப்படுத்தாம வச்சுட்டு இருக்கிறது யார்? அதிமுக ஆட்சியில் தான் இத்தனை வருஷமா இருந்துட்டு இருந்தது. நாங்க வந்துட்டோம். அந்த 4 வருஷத்துல நாங்கள் அதிமுக மாதிரி இல்லை, நாங்க வந்து ராமசாமி பகவானுக்காக அவதாரம் எடுத்த தூதுவர்கள் நாங்கள். அவருடைய கொள்கையை வந்து போய் ஊர் ஊரா பிரச்சாரம் பண்ணக்கூடிய தூதுவர்கள். அதுக்காக வேண்டியதை நாங்கள் செய்வோம்னு நீங்க எங்க பேசவே இல்லை. கோயில்கள் வச்சுட்டு இருக்குது, மடங்கள் வச்சுட்டு இருக்குது, சகலமும் எல்லாமே ஆக்கிரமிச்சு வச்சுட்டு இருக்கிறாங்க, விஐபிகள் வச்சுட்டு இருக்கிறாங்க, அரசியல் தலைவர்கள் வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த மூலப்பத்திரம்னு கேட்டுட்டு அவங்களுக்கு கோபம் வருதுன்னு சொல்றோம்ல அடிக்கடி. ஏன் இந்த வார்த்தை உங்களுக்கு வரணும்? ஏன் கோபம் வருது திராவிடர்களுக்கு? மூலப்பத்திரம் கொண்டுட்டு வாங்கன்னா திராவிடர்கள பெரும்பகுதிக்கு மூலப்பத்திரமே இல்லாத முரசொலி அலுவலகம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே அது கேஸ் வந்து வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்குது. அறிவாலயத்துக்கு முன்னாடி வந்துட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சிலை இருக்கிற அந்த பகுதி எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பார்க்கு இதெல்லாம் விட்டு பஞ்சமர் நிலான்னு ஒரு பேச்சு இதுக்கு முன்னாடி thirumavalavan தோழரே பேசியிருக்கிறார். இல்லாத திராவிடம் வந்துட்டு இதை வந்து கையகப்படுத்தி வச்சுக்கிட்டு இருக்குன்னு ஒரு காலகட்டத்தில் 95 அந்த காலகட்டத்தில் thirumavalavan பேசியதாக படித்த ஞாபகம் எனக்கு இருக்குது. நீங்க இன்னைக்கு ஆதாரம் இல்லைன்னு வேணா மறுக்கலாம். இதே பேசிக்கிறார், திராவிடர்களிடம் இந்த பஞ்சமி நிலம் இருக்கிறது அப்படின்னு பேசியிருக்கிறார். அவர் பேரணி கூட நடத்தினதா அந்த தோழர்களுக்கு சொன்னாங்க. என்ன நீங்க விடுதலை சிறுத்தைகள் எதுவுமே செய்யலைன்னு சொல்றீங்க தோழர், நாங்க பேரணி கூட நடந்த பெரிய அளவில் பேசியிருக்கிறோம். திராவிடர்கள் அபகரித்து இருக்கிற இந்த பஞ்சம நிலத்தை மீட்பது தான் தமிழ் தேசியம் என்பது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பேசினதே thirumavalavan தான். உங்களுக்கு தெரியுமாலாம் சொன்னார். உண்மையிலேயே வரவேற்கிறேன், அதனை ஏற்கிறேன், அதுக்காக நான் வருத்தமும் தெரிவிச்சுக்கிறேன். thirumavalavan தான் முதல் குரலை எழுப்பினார். இப்ப எங்க போயிட்டீங்க நீங்க அப்படின்னு கேட்கிறேன் thirumavalavan தோழரை. அறிவாலயத்துக்கிட்ட போய் பக்கத்திலேயே தான் இருக்கிறீங்க நீங்க, எந்த நேரமும் அங்கதான் இருக்கிறீங்க. ஐயா அந்த 12 லட்சம் ஏக்கர் அந்த நீதிமன்ற உத்தரவு என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம கேட்டோம்னா கேட்டுருங்க, என்ன வருது அதால உங்களுக்கு? உங்களுடைய ஓட்டு மட்டும் 13% ஓட்டு அப்படியே குலுங்காம வாங்கி வச்சுட்டு இருக்கிற திராவிடத்துக்கு, நாற்காலியில் உட்காந்துட்டு இருக்கிற முதலமைச்சர் Stalin அவர்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய கோரிக்கையை நிறைவேற்றுனதை மட்டும் ஏன் ஏற்புடையதா இருக்க மாட்டிருக்குது? அங்கதான் இருக்குது திராவிட சனாதனம் நம்ம சொல்றோம். thirumavalavan வழக்கு போடுறாரு. நீதிமன்ற வழக்கறிஞர்கள்ல வந்துட்டு அரசு தரப்பு வழக்குகள்ல நீங்க இடஒதுக்கீடு அடிப்படையிலே கொடுங்க, பெண்களுக்கு சரிபாதி கொடுங்க, எங்களுக்கே கொடுத்துருங்கலாம் கேட்கல அவரு. பிசிக்கு, எம்பிசிக்கு, ஓபிசிக்கு பெண்களுக்கும் உண்டான உரிமையோடு நீங்க இடத்த நிரப்புங்கன்னு கேட்டு வழக்கு போட்டது அதிமுக பீரியட்ல. அதுக்கு அப்ப கைத்தட்டி கூட இருந்ததுல இந்த திராவிட கோஷ்டிகள் நின்று ஆரவாரம் செய்தாங்க. திமுக ஆட்சி வந்தது, அவங்களும் அரசு தரப்பு வழக்கறிஞர் போடுறாங்க, அவங்களுக்கு வேண்டப்பட்ட ஆட்களாகவே போட்டுக்கிறாங்க. thirumavalavan தொடரால பேச முடியல, பேசவே முடியல. அதுக்கு திமுக தரப்புல என்னன்னா, இதுக்கெல்லாம் நாங்கள் இடஒதுக்கீடு அடிப்படையை ஃபாலோ பண்ண முடியாதுன்னு கொடுத்துருக்கு அரசு தரப்பு. இவர்கள் வந்து சமூக நீதி பார்வையாளர்கள், இவங்க வந்து புரட்சியாளர்கள், ஈவே ராமசாமி நாயக்கர் அந்த பகவான் பேரை சொல்லிட்டு வந்த தூதுவர்கள் இவர்கள். இந்த சனாதனம் ஒன்று இருக்குல்ல, திருமாவளவனுக்கு இப்படி இரட்டை பதில் வேஷம் சொல்லக்கூடிய அந்த திராவிடத்தினுடைய சனாதனம் இருக்குல்ல, இதுதான் நம்ம சொல்ல வரோம். பஞ்சம நில மீட்பு அப்படின்றது சாதி வாரி கணக்கெடுப்பு ரெண்டும் ரொம்ப சம முக்கியத்துவம் வாய்ந்தது. இது ரெண்டுமே இந்த பிரதான ஊடகங்கள் நீங்க யாரும் பேசல, ஏன் பேசல? சாதி வாரி கணக்கெடுப்பு தெரிஞ்சிருமா நீங்க யாரு அப்படின்றது உலகத்துக்கு தெரிஞ்சிருமா? எங்க இருக்கிறீங்க நீங்களாம் வந்துட்டு? இதை இந்த மக்கள் பாதிக்கப்படுற விஷயம் யாரு? இதுல 1 கோடி பேரை வந்துட்டு ஒரு ஒரு 1% இருக்கிற 10,000 பேர் சேர்ந்து நீங்க ஆட்சி செய்யறது வந்து எப்படி சமூக நீதி? உங்களுடைய வாசகப்படியே வந்தா சமூக நீதி வருமா? பார்ப்பனர்கள் தான் அதிகமாக ஆதிக்கத்துல இருந்திருக்கிறாங்க. நான் பிராமின்ஸ் எல்லாம் ரோட்ல நின்றுட்டு இருக்கிறோம். 90% வீதம் பார்ப்பனர்கிட்ட இருக்குது, 10% தான் 90% நான் பிராமின்ஸ் வச்சுட்டு இருக்கிறாங்க. பிராமணர்கள் அல்லாதவர்கிட்ட 10% 90 பேர் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். வெறும் 10 பேர் 90% உயர் இடத்தை வச்சுட்டு இருக்கிறாங்கன்னு அப்படி கிளம்புனது தான் சமூக நீதி பார்வை, சமூக நீதி ஜஸ்டிஸ் பார்ட்டி, அப்புறமா திராவிட கழகம், அப்புறம் நாங்கள் திமுக, நாங்கள் அந்த வழி வந்தோர்கள்னு சொல்லிக்கிறீங்களே, முதல்ல உங்ககிட்ட அந்த யோக்கியதை இருக்குதா?
இப்போ நீங்களே வச்சுக்கிட்டீங்களே, எல்லா இடத்தையும் நீங்களே வச்சுட்டு இருக்கிறீங்களே, கீழே இறங்கி வர மாட்டேங்குது. ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட அந்த அதிகாரம் கீழே இறங்கி வர மாட்டேங்குது. அப்போ இது சனாதனமா? அதை தான் சொல்கிறோம் திராவிட சனாதனம். எல்லா அதிகாரமும் நீங்கள் குறிப்பிட்ட ஒரு இடத்துலயே வச்சுட்டு இருக்கிறீங்க. ரொம்ப மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம் வந்துட்டு ஒட்டுமொத்த அதிக பெரும்பான்மை மக்களை ஆண்டுகிட்டு இருக்கு. வேற எந்த ஸ்டேட்லையும் இந்த மாதிரி மாநிலத்தில் இந்த மாதிரி கிடையாது. அந்தந்த மாநிலத்தை அந்தந்த மண்ணை சேர்ந்தவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கே மட்டும் இப்படியானவர்கள் ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்ல வரோம். இந்த திராவிட சனாதனத்தை நம்ம சொல்ல வரோம். இதை அம்பலப்படுத்துறாரு சீமா. மேடை போட்டு ஊர் முழுக்க கூட்டம் போட்டு இதை அம்பலப்படுத்துறாரு. இது உங்களுக்கு பதட்டமாகுது. ஒன்றும் இல்லாத வேலைகள்லாம் செய்துட்டு இப்போ இன்னொரு வேலையா நாங்கள் உடச்சி எடுத்தாதான் சிக்கல், வேற வழியாக நாங்கள் கொடுத்து அனுப்புகிறோம், நீங்கள் அங்கே போய் சேர்ந்துக்குங்க. naam tamilar கட்சி பனால் அது இதுன்னு எது வேணாலும் உடஞ்சிட்டு போகட்டும், இல்லாமல் கூட போகட்டும், சீமா இருக்கட்டுமே, அந்த கட்சியே இல்லைன்னு வச்சுப்போங்க. ஆனால் அவர் குரல் இருக்கிற அந்த பஞ்சமி நில மீட்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு, இதுக்கு என்ன பதில் உங்களால் சொல்ல முடிஞ்சதா? 4 நாட்களாக மொத்த சமூக வலைத்தளங்களும் இதுதான் பேசு பொருளாக இருக்குது. பெரிய அளவில் விளம்பரம் இல்லை. குறுகிய காலம் 1.5 நாள் இல்லை 2 நாள் தான் அதிகமாக போனான். நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகு பறந்து அடிச்சு போய் செய்தாங்க. ஆர்கனைஸ் பண்ணதில் சரியில்லை அப்படின்னு இன்டெலிஜென்ட்டினுடைய அந்த தகவலே நம்ம கிட்ட சொல்றாங்க. ஒருங்கிணைப்பு வந்து சரியா பண்ணலைங்க. ஆனால் அந்த சமூக வலைத்தளங்களில் பறந்த பார்த்துட்டு Seeman என்ற அந்த முகத்துக்காக கிட்டத்தட்ட ஒரு பெருங்கூட்டம், நல்ல திரளான கூட்டம், அந்த இடத்துல அவ்வளவு கூட்டம் கூடுனதில்லை. நான் சொல்லலை, இந்த திராவிட மாடல் அரசை சேர்ந்த முக்கியமான உளவுத்துறை தரப்புல இருந்து சொல்லக்கூடிய அந்த வார்த்தை பேசும்போது சொல்றாங்க. சில கேடர்ஸ் எல்லாம் இன்னும் நிறைய பேரை கூப்பிட்டுருக்கலாம், ஆர்கனைஸ் பண்ணல, பண்றதுக்கான நேரம் இல்லை, அவசரம், நடக்குமா நடக்காதா, கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, ஏற்கனவே 2 முறை தேதி தள்ளி போயிடுச்சு, கொடுத்த தேதி மாத்திட்டாங்க, 3வது முறையும் இது காரணம் அது காரணம்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில திடீர்னு வருது, ஓடி நின்று வேலையை செய்யறாங்க. அதுவே இவ்வளவு பிரம்மாண்டமாக பேசப்பட்டது. இது உங்களுக்கு வயித்தெரிச்சலா இருக்குது. இதை வேற யாரும் பேசிடக்கூடாது. நீங்க எந்த காலகட்டத்திலையும் திராவிடத்துல யாராவது ஒருத்தர் இதை பேசிட்டாங்கன்னா நாளைக்கே இந்த அரசியலை நம்ம விட்டுருவோம். நம்ம சவால் இந்த விஷயத்தை விடுறோம், சவாலாவே விடுறோம். இத்தனை முற்போக்கு ஊடகவியலாளர் இருக்கிறாங்க, ஒருத்தர் கூட இதை பத்தி பேசல. சீமான் நடத்தினாரு விட்டுடுங்க, உங்களுக்கு பிடிக்கல. நிறைய முற்போக்கு ஊடகவியலாளர்லாம் இருக்கிறீங்களா, எங்க போனீங்க அத்தனை பேரும்? ஒரு ஒரு 40 வகையரா இருக்கிறீங்க, கிட்டத்தட்ட 35 வகையரா. யாராவது ஒருத்தர் பேசியிருக்கணும்ல. naam tamilar கட்சி முன்னெடுத்தது, Seeman முன்னெடுத்ததுன்றதை விட்டுடுங்க. இந்த பஞ்சம நில விஷயத்தை பேசுமா பேசுவோர்லாக்கணுமா அந்த நேரத்துல எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் கூட பதில் போடலை, இதை பத்தி ட்வீட் போடலை, வேற ஏதோ பேசிட்டு இருக்கிறீங்க. விஜயும் சீமானும் இணைகிறார்கள் திடீரென்று ஒரு முடிவு, தூதர்களை அனுப்பி கொண்டிருக்கிறார். யாரு? vijay வந்து சீமானை சந்திச்சு பேசணும், ஒரு முடிவு எடுத்துடணும், சேர்ந்துடலாம் நம்ம. விஜய்க்கு வந்து 24% வாக்கு இருக்குதான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பக்கம் அவருக்கு 8% 10 ஆயிடும். 24 10னா 34, 35% இருந்தால் ஆட்சியில் உட்காந்துட முடியும். இதெல்லாம் கட்டமைக்கிறது யாருன்னா இந்த திராவிட உருவாக்குபவர், இந்த லாபியை உருவாக்குறாங்களா அவங்க இப்படி இந்த பரப்ப வைக்கிறாங்க. இது ரெண்டும் சேர்ந்துற மாதிரி நம்ம கணக்கை சொல்லிட்டு வந்தால் மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துவாங்க.
பொய் சொல்லி ஊர் சுத்துறதுல முதல் இடத்துல ஓடி வந்து நிற்கிறது திராவிடத்து ஆட்கள் தான் எப்பவுமே. அதில் மாற்றவே முடியாது. மற்றவர்களும் போதிய அளவுக்கு எதுவுமே வசதியெல்லாம் கிடையாது. எல்லா வசதி வாய்ப்பையும் செய்து கொடுத்து ஒரே நேரத்தில் எல்லாம் சேர்ந்து ஓன்னு கத்துங்கன்னா கத்துங்க, எல்லாம் மாறி அடிச்சுட்டு அழுவுன்னு அழுங்க, எல்லாம் கீழே உந்து புரளுங்கன்னா புரண்டு அதை நிரூபிச்சிடணும். அந்த அளவுக்கு கொண்டு வந்து vijay ஆனால் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. அங்கே ஒரு அதிமுக திருமண நிகழ்ச்சியில் எல்லாரும் சந்திக்கிறாங்க. அது எப்படி அங்கே போயிட்டு இவர்கள் சந்திக்க முடியும்? அங்கே எடப்பாடி வருகிறார், Annamalai வருகிறார், இவர் வருகிறார், vijay தரப்பு போகிறது, அங்கே சந்தித்துக் கொள்கிறார். இப்படிலாம் நீங்க பேசுறீங்கல்ல. வெங்கையா நாயுடு குடும்பத்தினுடைய உறவு குடும்பத்தினுடைய திருமணத்துக்கு இங்கிருந்து எதுக்குப்பா நீங்க ஓடுனீங்க? மாமனா மச்சானா உங்களோடு சேர்ந்து அரசியல்ல செக்கு இழுத்தாரா? உங்களோடு சேர்ந்து வயல்ல நாத்து நட்டாரா? யார் வெங்கையா நாயுடு? அவர் ஒரு ஸ்டேட்ல இருக்கிறாரு, உங்களுக்கு அவருக்கு என்ன தொடர்பு? எதுக்கு அங்க ஓடுறீங்க? நீங்க போனீங்கல்ல, அங்க மட்டும் உறவு வேணும்னு உட்காந்துக்கிறீங்கல்ல. அதே வெங்கையா நாயுடு கொண்டு வந்துட்டு கலைஞர் கருணாநிதியுடைய சிலை ஓமந்தூர் ராமசாமி மாளிகையில தொடக்கும் போது வெங்கையா நாயுடுன்னு தான் போடணும்னு உட்காந்துட்டு அடமுடிச்சு போட வச்சிங்களா? அதை வீரமணியும் கேட்கல, சுவீரபாண்டியன் அவர்களும் கேட்கல. ஏங்க நம்மளாம் சாதியை ஒழிச்சிட்டு இருக்கிறவங்க, தமிழன் இடத்துல சாதியை ஒழிக்கணும், மற்றவங்க கிட்ட சாதியை ஒழிக்கக்கூடாது. இந்த மாதிரியான சிலை திறக்கிறது தப்புன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லை. வீரமணியும் சொல்லலை, சுப. வீரபாண்டியன் அவர்களும் சொல்லலை. இந்த ரெண்டு ஐயாக்களும் வாயை மூடி கம்முன்னு. ஏன்னா அவங்களுக்கு பழப்பு போயிடும் இல்லை, உங்களுக்கு பழப்பு போயிடும். ஒரு அதிகாரமான ஒரு இடத்த கொடுத்துருக்காங்க, அந்த அதிகார தன்மை போயிடும். அப்புறம் வேற மாதிரி இருக்கணும், அது அசிங்கமாக இருக்கும் அந்த வார்த்தை. வேணாம், நம்ம இப்படியே கௌரவமாக இருந்துட்டு போவோம், மானம் போனாலும் பரவாயில்ல. இதுல எல்லாம் வந்திருக்கணும் உங்களுடைய மான ரோசம். அதுக்கு தான் சொல்றேன், ஈவே ராமசாமி நாயக்கருங்கிற பகவான், அவதரித்த பகவான், இந்த பட்டியல் சமூகத்துக்காக அவர் தான் அவதரிச்சுக்கிறார் அப்படின்னு நீங்க ரீல் ஓட்டிட்டு இருக்கிறீங்கல்ல. அந்த பகவான் பேரு அவர் கோச்சிப்பாரு, அவருக்கு சாதியெல்லாம் பிடிக்காதுன்னு நீங்க வெங்கையா நாயுடை தூக்கி இருக்கணும். அதையும் செய்யலை. கல்யாணத்துக்கு போறப்ப நீங்க பேசியிருக்கணும். இங்க இந்த கல்யாணத்துக்குள்ள தமிழர்களுக்குள்ள யாருன்னா சந்திச்சு பேசிக்கிட்டாங்கனாக்கா அது வந்து உடனே இப்படி பேசலாமா அப்படி பேசலாமா, ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறது இருக்கிறாங்கன்னு. வெங்கையா நாயுடுக்கு போனீங்களா? பாரதிய ஜனதா கட்சி கூட நீங்க ரகசியம் பேர் நடத்துறதுக்கு போனீங்களா? உங்க மேல நிறைய அலிகேஷன் குற்றங்கள் வந்துகிட்டே இருந்துச்சு, ஒண்ணு கூட நடக்கலையே. செந்தில் பாலாஜி வெளியே வந்து மந்திரி பதவி ஏற்றுக்கிட்டு சுமூகமா இருக்கிறாரு. இன்னொரு ரெய்டு நடந்தது, அதுக்கு முன்னாடி மணல் கொலையில ஒன்று நடந்தது. இப்படி ஏகப்பட்டது அப்படி இப்படி நிக்குதேப்பா, என்ன ஒன்றும் புரியலையே. திடீர்னு போறீங்க, உச்ச நீதிமன்றத்தில் தடையை வாங்கிட்டு வரீங்க, எப்படி உங்களுக்கு மட்டும் தடை கிடைக்குது? எப்படி உங்களை மட்டும் மோடி உடனே சந்திக்கிறதுக்கு நேரம் கொடுக்க? ஒண்ணுமே புரியல, இல்லை தலை சுத்துது இல்லை. இந்த சந்தேகம் யாருக்கும் வரமாட்டேங்குது. திராவிடர்கள் இது கேள்வி கேட்கணுமே, இந்த திராவிட ஊடகம் இதையெல்லாம் பேசணுமே. நீங்க ரகசிய உறவுல இருந்துகிட்டு ஊர்ல போறோம்னா பார்த்து நீங்க பி டீம், நீங்க ஏ டீம், நீங்க ரகசிய உறவுன்னு எப்படி நீங்க பேச முடியுது? இப்படின்ற விஷயத்தை யார் பேசுவார்கள்? உண்மையிலேயே இப்ப பாரதிய ஜனதா கட்சிக்கிட்ட, இந்துத்துவா கிட்ட, RSS பின்னணி கட்டமைப்பு கொண்ட அந்த தளத்துக்கிட்ட அனுகூலங்களாக இருப்பது யாருன்னு பார்த்தோன்னா இவங்க தான் இருக்கிறாங்க. இவங்களுக்கு இன்னைக்கு நிறைய சலுகைகள் அந்த RSS பாஜக இந்துத்துவால இருந்துகிட்டு இருக்கு. Annamalai கொடுத்த அந்த ஊழல் பட்டியலுடைய நடவடிக்கை என்னன்னு ஒன்றும் தெரியல.
ஆனால் இவர்கள் மற்றவர்களை பார்த்துட்டு ஏதோ திருமணத்தில் சந்திச்சுட்டாங்களாம், Annamalai இவங்கெல்லாம் பார்த்து பேசிட்டாங்க, பார்த்தீங்களா ஒன்றா சேர்ந்துட்டாங்க, ஒன்றா கூடிட்டாங்க. இன்னும் எத்தனை காலத்துக்கு இந்த பொய் பிரச்சாரத்தை கொண்டுட்டு போவீங்க? இன்னும் எத்தனை காலத்துக்கு இருட்டடிப்பு வேலையில நீங்க இருப்பீங்க? இன்னும் எத்தனை காலத்துக்கு மடைமாற்றம் அரசியலை நீங்க செய்ய போறீங்க? அதெல்லாம் மலையேறி போச்சு. இன்னைக்கு சமூக வலைத்தளங்களுக்கு நீங்க திட்டமிட்டு முடக்கினாதான் உண்டு. இல்லைன்னா சமூக வலைத்தளங்கள்ல கூட இன்னைக்கு உங்க தரப்பு ஆட்கள் உள்ள நுழைஞ்சிருக்கிறாங்க. அங்கேயும் சில வேலைகள் செய்வதற்கான கட்டமைப்பு நீங்க உருவாக்கி இருக்கிறீங்களா தெரியுது, வெளியில பேச தொடங்கி இருக்காங்க. அதையும் தாண்டி சமூக வலைத்தளங்கள் இன்னைக்கு இந்த விஷயத்தை எடுத்தும்போது எல்லாத்தையும் மக்கள்கிட்ட சேர்க்குது. இந்த திராவிடர்கள் குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு தான் நாங்கள் இந்த மாதிரி இருக்கிறோம், அவதாரம் எடுத்தார் ராமசாமி நாயக்கர்னு யாருன்னா இனிமேல் சொல்லிட்டு வெளியில வந்தான்னு வச்சுக்கோங்க, எதனா எடுத்து வீசிருங்க. புரியுது இல்ல? அது வன்முறையை நான் சொல்றது அப்படி சொல்லலை, எதனா எடுத்து வீசிருங்க. நீங்க அசிங்கமா இருந்தா எடுத்து வீசிருங்க, அதான் அடையாளம். பொய் பிரச்சாரத்தை பண்ணிட்டு இருக்கிறீங்க காலங்காலமா. நீங்க யோக்கியமா அதை செய்யறதா இருந்தா இந்த பஞ்சமி நில மீட்பு போராட்டத்தை செய்தப்ப குறைந்தபட்சம் ஒரு ஆதரவு குரலாவது கொடுத்துருக்கணும். நீங்க போராடலாம் வேணாம். நீங்க போராட வந்தீங்கன்னா உங்களுக்கான பேட்டா போயிடும், உங்களுக்கான வருமானம் போயிடும், மந்த்லி சேலரி போயிடும், கிஃப்ட் போயிடும், இப்படி பல விஷயம் உங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் செய்தீங்கன்னா இவன் யோக்கியமான என்ன உடனே குறி வைப்பீங்கல்ல. இதுதான் உங்களுடைய திராவிட புத்தின்றதை பல முறை பேசியிருக்கிறேன். பேசணும்னு நிறைய பேசணும், நீங்களும் பேசுங்க, நானும் பேசுறேன். ஆனா இந்த விஷயத்தை நீங்க சொல்லியிருக்கணுமா இல்லையா? பேசியிருக்கணுமா? ஒண்ணுமே இல்லை, அப்படியே அமைதியா உட்காந்துட்டு என்ன நாங்கள் தான் மீட்பர்கள், நாங்களாம் தூதர்கள் அப்படின்னு இன்னும் பேசிட்டு இருக்கிறீங்களே. இப்படியான நபர்களை இனிமேல் எந்த சேரி பக்கமாவது பார்த்தீங்கன்னா நல்லா துப்பி அனுப்பிச்சிருங்க. ஏண்டா குறைஞ்சபட்சம் சீமான வேணாம், நாம் தமிழர் கட்சி கூட வேணாம், அதை பற்ற வச்சிருச்சு, சரி போகட்டும், நீங்க நடத்துங்க, நீங்க முன்னேடுங்க, உங்க பின்னாடி நாங்க வரோம். ஆனா மீட்டு கொடுக்கணும். இந்த வசனம் பேசிக்கிட்டு இன்னும் கடிதம் எழுதிக்கிட்டு 2009 இனப்படுகொலை நடக்கிறப்ப போர் நிறுத்த வேண்டும், போர் நிறுத்த வேண்டும் கடிதம் எழுதியே சாகடிச்சார்ல karunanidhi. அந்த மாதிரி தனத்தை நீங்க இன்னும் பண்ணிடாதீங்க. இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரே ஒரு உத்தரவு தான், நீ ஒன்றும் பெருசா பண்ண வேணாம். சாதாரண பாமர மக்கள், குறிப்பா அது மாதிரியான மக்கள் வாழ்கிற இடத்துல இது ஆக்கிரமிப்பு இடம்னு சொல்லிட்டு போய் இடிச்சு தரமட்டமாக்கிட்டு அவங்கள தூக்கிட்டு போய் வேற எங்கேயோ போட்டுட்டு வாழ்வாதாரத்தை கெடுத்துட்டு அதை தூக்கி வேற வேற ஒருத்தன்ட்டுலாம் கொடுத்துட்டு இருக்கிற தெரியுது இல்லை உங்களுக்கு? அரசு இடம், அந்த இடம் ஆக்கிரமிப்பு இடம். இப்போ இடம் 12 லட்சம் ஏக்கர், எத்தனை லட்சம் அதில் வந்து ஆக்கிரமிப்பு இடி. அங்கே வர சட்டம் எதுக்கும் வரட்டுமே, என்ன குறைஞ்சு போகுது? இடி ஒரு சொல்லி ஆக்கிரமிப்பாக இருந்துச்சுன்னா இடிச்சு போடு கூட அந்த இடத்துல. அவங்களுக்கு அந்த இடத்துல பழைய காலத்துல ஒரு விடுதி இருந்திருக்குது, ஒடுக்கப்பட்ட மாணவர்களுக்கான விடுதி இருந்திருக்குன்னு அங்கே இருக்கக்கூடிய இப்போ 60 வயதை கடந்து 70 வயது கடந்தவர்கள்லாம் சொல்றாங்க. அது எப்படி கைமாத்தி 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 மாறுது அப்படின்னு ஒரு கதை ஓடிட்டு இருக்குது. இல்லைன்னு மறுக்கிறாங்க திராவிட தரப்புல, ஒத்துப்போம். ஒரு வேளை உண்மையா இருந்து அதுக்கான தகவல் அதுக்கு தான் மூலப்பத்திரம் கேட்குறோம். மூலப்பத்திரம் கேட்டால் உங்களுக்கு கோபம் வந்துடுது. நாங்கள் நீதிமன்றத்தில் கொடுத்துருக்குறோம் தெரியுமான்றாங்க. மக்கள் மன்றத்தில் வைங்களேன், பேசுவோம் அதை பத்தி. ஒருவேளை அது இருந்துச்சுன்னா நாளைக்கே ஆக்கிரமிப்பு இடம் இடிச்சிடுறீங்களா?
இந்த சென்னைக்குள்ள அதிகபட்ச மக்கள் இவர்கள் இருக்கிறார்கள், இவரெல்லாம் அப்புறப்படுத்தணும்னு சொல்லிட்டு கூவம் ஓரம் ஆக்கிரமிப்பு, அங்கே ஆக்கிரமிப்பு, இங்கே ஆக்கிரமிப்பு, இடிச்சு இடிச்சு சென்னைக்கு வெளியில கொண்டு போய் போட்டீங்க அந்த மக்களை எல்லாம். அவங்களுக்கு ஒரு 200 அடி குருவி கூடு மாதிரி கட்டி கொடுத்து வச்சிருக்கீங்க வெளியில. ஆனா ஒரு சுடுகாட்டுக்கு ஏக்கர் கணத்துல நிலத்தை ஒதுக்கி கொடுத்து சாலையோரத்துல பிரதானமா கடற்கரை ஓரமா ஒரு சுடுகாட்டுக்கு பல ஏக்கர்ல இடத்த கொடுத்து அதுக்கு வந்து சொகுசாக எல்லாம் பணத்தை கோடி கோடியாக செலவு கட்டி மக்கள் அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழறதுக்கு குருவி கூடு மாதிரி 200 சதுர அடி வட்டி வெட்டி மாதிரி கட்டி கொடுத்து போதிய வசதியும் கிடையாது. அப்படிதான் நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க. இதெல்லாம் அந்த திராவிட ஊடகம் பேசணும். இந்த திராவிடம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்கல்ல, மதிப்புக்குரிய ஐயா நம்ம சுபவீர பாண்டியன், மதிப்புக்குரிய ஐயா நம்ம கி வீரமணி ஐயா அவர்கள், பெரியவர்கள் இவங்கெல்லாம் சேர்ந்துட்டு இனிமே வந்துட்டு அந்த ஈவே ராமசாமி நாயக்கருங்கிற பகவானுடைய தூதர்களாக அவங்க தங்களை காட்டிக்கிட்டு இருக்கிறாங்கல்ல, நாங்கள் தான் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை மீட்க வந்த இரட்சகர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்கல்ல, இந்த புண்ணியவான்கள்லாம் இந்த பஞ்சமி நிலம்ன்ற விஷயத்தை இனிமே பேசணும், மீட்டிங் போட்டு பேசணும். Seeman, நீ என்ன செய்வது, நீ யார் இதில் தலையிடுறதுக்கு, நாங்கள் தான் இதுக்கான அத்தாரிட்டி, நாங்கள் இந்த போராட்டத்தை முன்னெடுப்போம். என்ன இந்த போராட்டத்தை முன்னெடுப்போம், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான இடத்தை நாங்கள் மீட்டு கொடுக்காம தூங்கவே மாட்டோம் அப்படின்ற போராட்டத்தை மதிப்புக்குரிய ஆசிரியர் வீரமணியும் ஐயா சுபவீர பாண்டியனும் அறிவிச்சுட்டு இந்த திமுக அரசுக்கும் நெருக்கடி கொடுக்கணும். இந்த அரசு இதை செய்து முடிக்கணும். 12 லட்சம் ஏக்கர் சராசரி மக்கள் கணக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 50 லட்சம் இல்லை ஒரு கோடி மக்கள் இதில் பலன் பெறக்கூடியவங்க இருப்பாங்க. பட்டியல் சமூகத்தினுடைய மக்கள், பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களுக்கும் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூக மக்களும் கொடுத்த இடமும் இருக்குது. இந்த பற்றி தெள்ள தெளிவாக ஆய்வு செய்து விவரங்களை எடுத்து வச்சிருக்கக்கூடிய அருங்குணம் விநாயகன் என்பவர் கொடுத்திருக்கிற ராவணால கொடுத்திருக்க பேட்டியில தாழ்த்தப்பட்ட மக்கள்னு சொல்லக்கூடிய இந்த திராவிடர்கள் சொல்லக்கூடிய அட்டவணை பிரிவினருக்கு மட்டும் நிலம் இல்லை, அவங்களுக்கு நிலம் கொடுத்துருக்காங்க பிற்காலத்துல, அதுவும் இன்னைக்கு இல்லை, ஆக்கிரமிக்கப்பட்டிருக்குது. அதுக்கு சேர்ந்து நாங்கள் போராடிட்டு இருக்கிறோன்றார் அவர். இப்போ இதெல்லாம் உங்களெல்லாம் ஒதுக்கிடுங்க தயவு செய்து திராவிடர்களே, கருஞ்சட்டை தோழர்களே, பகவான் ஸ்ரீ ஈவேரா ராமசாமி நாயக்கர் அப்படிங்கிறவருடைய சிஷ்ய கொடிகளே வாங்க, நீங்க போராடுங்க. இந்த ஊடகம் இருட்டடிப்பு செய்து ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்க வந்துட்டீங்கன்னா தயவு செய்து அவங்க எல்லாம் வந்து பெரிய அளவில் ஊதுவாங்க. அது இந்த மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கட்டும். சாதி வாரி கணக்கெடுப்புன்றதுல நீங்க தீவிரமா இருங்க. இந்த ஒன்றிய அரசு எடுக்கணும் அப்படின்லாம் இல்லை, புள்ளி விவர சட்டப்படி மாநில அரசு எடுக்கிறதுக்கு தகுதி இருக்குதுன்னு நீங்க பேசணும், பேசி எடுக்க வைங்க. விவரத்தை கையில வச்சுப்போம், யார் யார் எவ்வளவு பேர் இருக்குன்னு வச்சுப்போம். அப்புறமா மத்திய அரசு அதை கையில எடுத்துக்குதா இல்லையான்றதை நம்ம பார்த்துப்போம். முதல்ல நமக்குள்ள ஒரு சர்வே நடத்தி நம்ம ஒரு கணக்கெடுப்பு நடத்தி எவ்வளோன்றதை வைப்போம். அதுக்கான ஒரு போராட்டத்தை இந்த பகவான் கோஷ்டிகள், ராமசாமி நாயக்கர் பகவான் கோஷ்டிகள் முன்னெடுக்கணும். குறிப்பாக பஞ்சமர் நிலத்துக்கான போராட்டத்தை முன்னெடுக்கணும். நீங்கள் ஒரு முறை ஒன்றா கூடி ஒரே ஒரு மேடையில் ஒன்றா கூடி மதிப்புக்குரிய வீரமணி ஐயா அவர்கள், சுபவீர பாண்டியன் ஐயா அவர்கள், இன்னும் மற்றபடி கருஞ்சட்டை தோழர்களாக ஒன்றா ஒரே மேடையில் கூப்பிட்டு திராவிடர்களையும் கூப்பிட்டு ரெண்டு திராவிடர்களை அந்த மேடையில் கூப்பிட்டு பஞ்சமி நில மீட்பு போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க போகிறோம், அதற்கு நீங்கள்லாம் ஆறுதல் தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு முறை நடத்துங்க.
உங்களை நம்புகிறோம். இந்த தமிழ் சமூகம் உங்களை நம்பும். குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்கள் உங்களை நம்புவார்கள். இதுதான் இதில் இருக்கக்கூடிய விடயம். பகவான் ஸ்ரீ ராமசாமி நாயக்கருக்கு நீங்கள் உண்மையான விசுவாசிகளாக இருந்தால் இந்த வேலையை நீங்கள் செய்யுங்க. இல்லைன்னா விட்டுட்டு வேறு வேலையை பாருங்கள். நன்றி. இன்னொரு சந்தர்ப்பத்தில் நம்ம பார்ப்போம்.